எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வடலூர் போய் அங்கே இருக்கிற வள்ளலார் அவர்களுடைய ஆலயம் தான் பார்க்க போகிறோம். மெய்வழிச்சாலையிலேருந்து கிளம்புனோமா ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டரில் வடலூர் இருக்குது. போகிற வழி எங்குமே பச்சை கடல் போல் பசுமையான நெல் வயல்கள் தான் இருக்குது. அதனால் அப்படியே அதை ரசிச்சுக்கிட்டு நம்ம வடலூர் போய் சேர்ந்தோம். வடலூர் போனீங்கனாலே அங்கே வடலூர்லேருந்து சுற்றி இருக்கிற எல்லா ஊர்கள்லையுமே வள்ளல் பிரான் அவர்கள் ஏதோ ஒன்று செய்திருப்பாங்கல்ல. அங்கே திருவருட்பா எழுதியிருப்பாங்க, இல்லை பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதோ அற்புதங்கள் செய்திருப்பாங்க. அது எல்லா இடமுமே ஒரு ஒரு ஆலயங்களாக கட்டி அங்கே வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வடலூரில் மட்டும் இல்லாமல் வடலூரை சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் வள்ளலார் அவர்களுக்கு சின்ன சின்ன கோயில்களும் வழிபாட்டு தலங்களும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுபோல் இங்கே சத்திய ஞான சபை அப்படின்னு நம்ம வடலூரில் இருக்கிற ஒரு இதுதான் மெயின். இங்கே வந்து நாம் வந்தோம். வந்து இங்கே உள்ளே போய் பார்க்கும்பொழுது ரொம்ப அமைதியாக ரொம்ப அற்புதமாக அந்த ஆலயம் இருந்தது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் பிரான் அவர்கள் இங்கே பிரசங்கம் செய்த இடம். மக்கள் அவங்கக்கிட்ட இந்த இடங்களில் உட்கார்ந்து தான் பிரசங்கங்கள் கேட்டதாக நம்ம இந்த வரலாறுல பார்க்குறோம். அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டும்போது தெரிஞ்சிச்சு. இது வந்து அங்கே இருக்கிற ஒரு கிணறு. இதில் தண்ணி வந்து உங்களுக்கு சுற்றிலும் வீராண ஏரி, காவிரி ஆறுலாம் இருக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டம் நிறைய இருக்கிறதுனால அப்படியே தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் என்ன அப்படின்னா, இந்த வள்ளலாருடைய ஆலயங்கள் எதுக்குள்ளே போனாலும் மாமிசம் சாப்பிடுபவர்கள் உள்ளே வராதிங்க அப்படின்னு போர்டு போட்டிருக்கிறாங்க. புலாலை தவிர்த்தவர்கள் மட்டும் உள்ளே வரவும்ட்டு. அதை வந்து தன் நமக்கு நாம ஒரு கட்டுப்பாட்டோட போகிறதும் போகாமல் இருக்கிறதும் நம்ம கையில் இருக்குது. இப்போ போகிற இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து சிற்சபை பொற்சபைன்னு ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் ஞான சபை இருக்குது. இதுக்குள்ளே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அமைதியாகவே இந்த ஆலயத்துக்குள்ளே பயணிப்போம்.
ஆன்ற சன்மார்க்கமணி பேரவனைத்தான் ஈன்ற முதளித்த வினிய நற்றாயே. எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர்மை கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. சமயங்கடந்த தனி பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென வியம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கோளும் அருட்பெருஞ்சோதி. மேலை வெளியாமருந்து நான் வேண்டும் தோரெல்லாம் விளையும் மருந்து. சாலை விளக்கு மருந்து சுத்த சமரச சன்மார்க்க சங்க மருந்து.
வாங்க, இப்போ ஆலயத்திலேருந்து வெளியில் வந்துட்டோம். நம்ம மெய்வழிச்சாலையில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் ஒரு வெளியில் ஒரு கொடிமரம் இருக்குது. அதில் வெண்கொடி பறக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இதுக்கு வெளியில் தான் அந்த அணையா அடுப்பு அப்படிங்கிற இடம் இருக்குது. அங்கே வந்து காலை, மதியம், இரவு அப்படின்னு மூன்று வேளையும் வந்து மக்களுக்கு உணவளிக்கிறாங்க. அதனால வந்து அந்த உணவு வாங்கி சாப்பிட்றதுக்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்துருக்கிறது நாம் பார்க்க முடியுது. நிறைய மக்கள் கூட்டம் இங்கே இருக்கிறது ஒன்று தான் வந்து கொஞ்சம் நமக்கு வித்தியாசமாக தெரியுது. மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா அமைதியாக இருக்குது. அணையா அடுப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாவது ஆண்டில் வந்து வள்ளல் பிரான் அவர்கள் ஏற்றி வைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அணையா அடுப்பு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு வள்ளலார் அவர்களுடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒரு தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதை வந்து போகிறவங்கெல்லாம் கும்பிட்டுட்டு போகிறத பார்க்க முடியுது. வள்ளலார் அவர்களுடைய ஆலயம் அப்படின்னாலே அங்கே வந்து அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறதுனால அந்த வள்ளலார் ஆலயம் அப்படின்னாலே அங்கே எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறத நாம் பார்க்க முடியுது. வாங்க, இதுவும் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந் இந்த இடத்துல தான் வள்ளலார் அவர்கள் வந்து முதன் முதல்ல மக்களுக்கு வந்து உணவளிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றி இங்கே வந்து மக்களுக்கு முதன் முதலாக உணவளித்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துலையும் வந்து நாம் பார்த்தோம். இங்கேயும் வந்து வள்ளலார் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அதன் பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றாத இடம் அப்படின்னு எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அமர்ந்து வள்ளல் பிரான் அவர்கள் வந்து மக்களுக்கு உணவளித்ததாக அங்கே இருக்கிறவங்க அந்த வரலாற்று செய்திகள் சொன்னாங்க. வாங்க, இப்போ வந்து நம்ம அணைய அடுப்பு போய் பார்க்க போகிறோம். இதுக்கு பக்கத்துலேயே அணைய அடுப்பு இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாவது ஆண்டுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அணையவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன், அது எப்படிங்க அணையாமல் இருக்குன்னா எப்படி சமைக்கிற நேரம் தவிர என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டோம். இரவு ஏழரை மணிக்கு சமையல் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏழரை மணிக்கு சமையல் முடிஞ்சுன்னா இரவு ஏழரைலேருந்து காலையில் மூன்றரை மணி வரைக்கும் சும்மாவே தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், அதை அணைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சும்மாவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தினந்தோறும் காலை வந்து ஏதோ இட்லி, வெண்பொங்கல், அதன் பிறகு வேறு ஏதோ ஒரு சில பல உணவுகள், ஏதோ காலை உணவு சொன்னாங்க, பொங்கல், உப்புமா அந்த மாதிரி சொன்னாங்க ஒவ்வொரு நாளும். அதே மாதிரி மதியம் வந்து அதே மாதிரி சாதம், சாம்பார், ரசம், மோர், ஏதோ ஒரு கூட்டு பொரியல் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பணம் கட்டி உணவு சாப்பிட்றதுனா பாயாசமும் அப்பளமும் சேர்த்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பணம் கட்டியும் இங்கே சாப்பிட்டுக்கலாம், இலவச உணவும் பரிமாறப்படுது. இங்கே மூணு வேளையும் வந்து தவறாமல் உணவளிச்சுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு வள்ளலார் அவர்கள் எடுத்து வச்சது, அதை இன்று வரைக்கும் அவங்க வந்து பின்தொடர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அதன் பிறகு இது பார்த்திங்கன்னா இங்கே தங்கியிருக்கிறாங்கல்ல இவங்கெல்லாம் வந்து இரவு நேரங்களில் படுத்துக்கிறதுக்கு அரசாங்கத்தால் இப்படி ஒரு மண்டபம் மாதிரி கட்டி கட்டி கொடுத்துருக்குறாங்க. இதில் எல்லாரும் அவங்கவுங்களுடைய பொருள்கள் வச்சுருக்கிறாங்க. பகல்லெல்லாம் வெளியில் இருக்கணுமா, இது இதுக்குள்ளே வரக்கூடாது, மழை பெஞ்சா திறந்து விடுவாங்களாம். மற்றபடி இரவு நேரங்களில் வந்து படுத்து தூங்கிக்கிறதுக்கு இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம பார்த்தது வந்து சத்திய ஞான சபை. இப்போ நம்ம போகிறது வந்து வள்ளல் பெருமானவர்கள் வந்து திருவருட்பா இயற்றிய ஸ்தலம், அது இல்லாமல் அவங்க ஜோதியாக மறைஞ்ச ஸ்தலம் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க இதை வந்து உள்ளே போய் பார்க்கலாம். இதுவும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் பிறந்த ஊர்னு இருக்குது பார்த்தீங்களா, மருதூர். அந்த ஊருக்கு போனால் அங்கேயும் வந்து பெரிய அவங்க பிறந்த வீடு இருக்குது. அங்கே அவருடைய வரலாற்று இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம போகல, அங்கே இருக்குது. அது இல்லாமல் அவங்க தண்ணியில் வந்து விளக்கெரிய வச்சு ஒரு அற்புதம் செய்து காட்டினாங்களாம், அந்த இடம் இருக்குது. நம்ம வ வடலூர் போனோம்னா வடலூர் கோயில் மட்டும் இல்லை, வடலூரை சுற்றி வள்ளலார் அவர்கள் எங்கெங்கெல்லாம் போனாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ஒரு கோயில்களும் ஒரு ஒரு தலங்களும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால் நம்ம எல்லாம் போகிறதுக்கு நேரம் இல்லாததுனால நம்ம இந்த சத்தியஞான சபையும் இந்த மேட்டுக்குப்பம்ங்கிற இடத்துல அவங்க ஜோதியாக மாறிய இடமும் இருக்குது. இங்கே திருவிழாக்கள் அப்படின்னு தனித்துவமாக எதுவுமே கிடையாது வள்ளலார் அவர்கள் ஆலயத்தில். அந்த பூசம்னு சொல்கிறாங்க, அது அது மார்கழி மாத பூசம், தை பூசம் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்துக்கும் தமிழில் ஒரு பூசம் வருமோ அந்த பூசத்தன்னைக்கு கொஞ்சம் விசேஷமாக செய்கிறதாக சொல்கிறாங்க. இந்த வேதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்கள் அவர்களுடைய திருக்கரங்களால் எழுதி இயற்றிய வேதம். இது அவர்களுடைய கையெழுத்து. இது வந்து ஓர் இரவில் வந்து அவங்க எழுதியதாக சொல்கிறாங்க. அது வந்து அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா வள்ளலார் அவர்கள் சத்திய ஞான தீபம். இது வந்து இதுதான் அவர்கள் ஜோதியாக மாறிய இடமா, இல்லை இங்கேயும் ஜோதி வச்சு வணங்கிட்டு இருக்கு, இதுவும் அணையா ஜோதி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வள்ளலார் அவர்கள் பல இடங்களில் ஜோதியாக இருக்கிறதுனால எந்த இடத்துல ஜோதியில் அவங்க மறைஞ்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த இடமா ஜோதியில் மறைஞ்சதாக ஒருத்தர் சொன்னார். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அங்கே போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம் தெய்வம் அவர்களை பற்றி வள்ளல் பிரான் அவர்கள் எவ்வளோ எழுதியிருக்கிறாங்க. ஆதி முறை நெறி ஓதும் அருட்பாவில் ஆண்டவர் சாலை வருவார் என்று ஓதிய வண்ணமே சாலையில் ஆண்டவர் ஊன்றிவிட்டார் தீபம் தூன்றி விட்டார்னு தெய்வம் எழுதியிருப்பாங்க. அப்படி நம் தெய்வம் அவர்களை குறிவைத்து வள்ளலார் அவர்கள் பல பாடல்கள் எழுதினாங்க. அதனால் அவங்களுடைய தலத்துக்கு போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு போய் முழுவதுமாக பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.